உன்னை தேடி ஒரு பொக்கிஷம் வரும். அதை நீ தவறவிடாமல் இருக்க கைப்பற்றிக் கொள். தொலைதூரத்திலிருந்து நீ எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி ஒன்று வரப்போகிறது. உனக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் உன் பிள்ளைகளும் நடந்து கொள்வார்கள். உன் இல்லத்தில் எல்லோரும் உன்னிடம் அன்பு செலுத்துவார்கள். நீ தனியாக இருக்கிறேன் என்ற உன் கவலை இனி தீரும். என் பிள்ளையே, வெளியே யாரிடமும் சொல்ல முடியாத ஒரு மன வருத்தம் உனக்குள் இருக்கிறது. வெளியே நீ எவ்வளவு தைரியமாக பேசினாலும் உனக்குள்ளே அந்த வருத்தம் தீராமல் இருக்கிறது. கவலை வேண்டாம், அதனை மாற்றும் சக்தி எனக்குள் இருக்கிறது. சில நிகழ்வுகள் நடக்கிறது. அதிகம் யோசிக்காமல் அந்த விளைவுகளை எதிர்கொள்ளும் தைரியத்தோடு நீ இருக்க வேண்டும். கவலையால் அதை மாற்ற முடியாது. அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்ற சூழ்நிலையை நீ உருவாக்கு. உன்னை மகிழ்ச்சியாக நான் மாற்றுவேன். முருகன் இருக்க பயமேன்? இந்த பிரபஞ்சம் உன் நேர்மறை எண்ணத்திற்கான பரிசை தரப்போகிறது. இந்த நேரத்தில் எதிர்மறை எண்ணம் வேண்டாம். நீ அனைத்தையும் நேர்மறையாக சிந்திக்க வேண்டியது அவசியம். என் பிள்ளையே, உன்னிடம் பலரும் பலவற்றை பகிர்ந்து உன்னை குழப்ப முயற்சிக்கலாம். எதையும் கேட்டு குழம்பாமல் மனதை தெளிவாக வைத்து கொள்ள வேண்டியது அவசியம். எதிலும் அதிகமாக ஈடுபடாமல் உனக்கு எது நல்லது என்று புரிந்து செயல்படுவது நல்லது. நீ தினமும் தியானம் செய்ய வேண்டும். தியானம் செய்து உன் முயற்சியையும் தொடர்ந்து கைவிடாமல் செய். நான் முருகன் அருளால் நான் பக்குவம் அடைகிறேன் என்று பதிவிடு. நீ தளர்ந்து விட்டாய். வாழ்வில் விருப்பமின்றி ஏனோ தானோ என்று வாழ்கிறாய். பிள்ளையே, பிறந்த யாரும் வாழ்வை புறக்கணிக்க முடியாது. இடர்கள் வரும், பின்பு அது தானாக சரியாகும். ஆனால் வாழ்க்கை நொடிகள் திரும்ப வராது. உன் இலக்கு தெளிவாகவும் உன் பிரார்த்தனை தெளிவாகவும் வைத்துள்ளாய்.